ஆ, அனைவருக்கும் வணக்கம். பட்டுக்கோட்டை அருகாமையில் உள்ள வேலன் பார்க் வந்து மிக மி- பிரம்மாண்டமான அந்த ஷோரூமில் கல்யாண சீர்வரிசை ஸ்பெஷல் இருக்குது. வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த சீர்வரிசை தரீங்க. அந்த சீர்வரிசை வரிசையாக சொல்லுங்கம்மா என்னென்னு.
மர பீரோ சார்.
மர பீரோலாம்.
Godrej fridge sir.
சரிங்கம்மா.
Dining table sir.
Dining.
Grinder, Fan, அது என்ன hot box, mixie, grinder, cooker, T V.
ஆ. ஆ. Dining டேபிளுக்கு எத்தனை சேருமா?
நாலு சார் சார்.
நாலு சேரு.
ஆமாம், எல்லாமே பிராண்டட் தான்.
சரிங்க. ஆ.
எதுவுமே லோக்கல் ஐட்டம் கிடையாது, எல்லாமே பிராண்டட் தான்.
ஆ. பிராண்டட் தான்.
ஆமாம்.
சரிங்க. டிவி எத்தனை இன்ச்சுங்கம்மா? என்ன கம்பெனி?
கேவி முப்பத்தி ரெண்டு sir, LG company.
ஆ, LG company.
ஆமாம்.
சரிங்க.
அது மாதிரி கட்டிலு, மெத்தை எல்லாமே பிராண்டட் தான் சார்.
ஆ ஆ. குத்து விளக்கு எத்தனைம்மா தரீங்க?
குத்து விளக்கு ரெண்டு சார்.
சரிங்க. குத்து விளக்கு ஒன்று. ஆ.
குத்து விளக்கு ரெண்டு, மண்ணெண்ணெய் விளக்கு ரெண்டு இருக்குது சார்.
ஆ.
பூஜை ஜாமான் அத்தனையுமே இருக்குது சார்.
சரிங்க.
இது மரக்கா படி, அப்புறம் பூஜை கூடை, வெண்கல தாம்பூலம், வெண்கல குவளை, அப்புறம் காசு தவணையும் இருக்குது சார்.
ஆ. ம். ம். ஆ. ஆமாம். இப்போ எல்லாமே செம்பு செப்பில் தான் தண்ணியெல்லாம் குடிக்கலங்கிறாங்க.
செப்பில் தான். ஆமாம், அவங்க தேவைன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. எத்தனை லிட்டருமா பிடிக்கும் அதில்?
பத்து லிட்டரு. பத்து லிட்டரு கிட்ட பிடிக்கும்.
பத்து. சரி.
குறைச்சல பத்து வரும்.
ம்.
அப்புறம் அது மாதிரி சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரங்கள்,
ஆ.
உட்காரதுக்கு தலைக்கிற கட்டை எல்லாமே இருக்குது சார். வச்சு போகிற கட்டை முத கொண்டு இருக்குது.
ம். இது என்னம்மா இது கூட்டு பொரியல்லாம் வைக்கிறதா?
ஆமாம் சார்.
ஆ.
கூட்டு பொரியலும் வச்சுக்கலாம், சாம்பார் ரசமும் வச்சுக்கலாம்.
சரி, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அம்மா, இதில் ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்குங்க, புதுசாக வாங்கி வச்சுட்டோம், இல்லை யாரோ எங்களுக்கு கிஃப்ட்டு தந்துட்டாங்க, இது வேணாம், இது பொருளுக்கு முதல்ல இந்த ரெண்டு லட்சத்து முப்பதில் வேறு ஒரு பொருள் மாற்றிக்கலான்னா மாற்றிக்கலாம்.
சார் மாற்றிக்கலாம், தாராளமாக மாற்றிக்கலாம்.
சரிங்க. இப்போ இவ்வளோ பொருளையும் நம்ம ஒரு வண்டியில் கொண்டு போகிறோன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஒரு டோர் டெலிவரி ஃப்ரீயாகவே செஞ்சு தரோம்.
டோர் டெலிவரி பெரியார்.
ஆமாம்.
சரிம்மா, உங்கள் பேருமா?
Shobana sir.
நன்றிங்க.
Thank you sir.